எல்லாருக்கும் நமஸ்காரம். அன்றைய பழக்கம் இன்றைய பார்வை, இந்த மாதிரி பல எபிசோடுகள் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் சிந்திக்க போகிறோம். எங்கள் ஸ்கூல் டேஸில் வந்து வாரத்தில் ஒரு நாள் நீடில் ஒர்க் கிளாஸ்ன்னு இருக்கும். நிஜமாவே நீடில் ஒர்க் கிளாஸ் நான் தைய கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வந்து சின்ன சின்ன கையில் எப்படி தைக்கிறது அந்த மாதிரி சின்ன விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து பட்டன் தைக்கிறது, ஹூக்கு தைக்கிறது, அது மாதிரி நிறைய கையில் வந்து சின்ன சின்ன டிசைன் தைக்கிறது, சின்ன கெட்டி தையல், சங்கிலி தையல்னு விதவிதமான தையல்கள், ஹெம்மிங்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமும் step by step step by step வாரத்தில் ஒரு கிளாஸ் தான் அத்தனை விஷயமும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்ன வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பூ மாதிரி ஒரு போட்டு வரைய சொல்லிட்டு அதில் வந்து நம்மளை நூலால் வந்து கலர் நூல்களை வச்சு அதை பண்ண சொல்லுவா. ஸோ அதில் சில பேருக்கு குட்டி குட்டி ஐடியா மாதிரி வரும், ஏதாவது வேற மாதிரி அதை ஒரு அழகு பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு அது மாதிரி ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. அதுலேருந்து நெக்ஸ்ட்டு அடுத்த வருஷம் என்ன பண்ணினா, டேபிள் கிளாத், ஒரு டேபிள் கிளாத் மாதிரி இருக்கிறதுக்கு ஓரம் ஃபுல்லும் நம்ம பார்டர் எப்படி டிசைன் பண்ணலாம், என்ன மாதிரிலாம் அழகாக தையல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் கையிலேயே வந்து அப்போல்லாம் ஆறு துண்டு பாவாடைன்னுட்டு பெட்டிக்கோட்டு வரும், அதாவது ஃப்ளீட்ஸ் இல்லாமல் வந்து அப்படியே கட் பண்ணி வர்ற மாதிரின்னு. ஸோ அது வந்து என்ன மெஷர்மெண்ட்ல கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறது, அதே போல் வந்து ஷர்ட், நம்ம யூனிஃபார்ம் ஷர்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நம்ம தேய்ச்சிக்கணும், அப்புறம் ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கையில ஒரு மினியேச்சரா வந்து எப்படி ஸ்கேலிங் பண்ணணும், எப்படி நம்ம ஃப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது அழகாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. ஸோ இது வந்து ஒரு அப்போல்லாம் எஸ்எஸ்எல்சிங்கிறதால ஒரு 10ஆம் கிளாஸ் கூட அது முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் எஸ்எல்சி போது நம்மளுக்கு அந்த சப்ஜெக்ட் தான் இருக்கும், அன்னைக்கு அந்த டைம்ல மாத்திரம் அது இருக்காது. ஸோ இதனால எங்களுக்கு என்ன ஆச்சு, அந்த ஹாலிடேஸும் போது, ஆனுவல் லீவ் ஹாலிடேஸும் போது கொஞ்சம் மிஷின்ல தைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி பக்கத்தில் கிளாஸஸ் எல்லாமும் இருக்கும். போய் நாங்கள் அந்த ஒரு 2 months அதை மாதிரி அந்த டைம்ல கற்றுண்டு இன்னும் கொஞ்சம் மிஷின்லேயும் நம்ம எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் எங்களுக்கு வந்தது. ஸோ இது வந்து நாளுக்கு நாள் நம்மளுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகி என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு ஸ்டேஜில் ட்ராமாலாம் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு பர்டிகுலர் கேரக்டருக்கு வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த டிசைனர் சாரீஸ்ன்னு, அந்த மாதிரி, அதாவது டிசைனர் சாரீஸ் நம்ம எப்படி பார்ப்போம்னாக்க கலர் கான்ட்ராஸ்ட்ல அந்த டிசைன் இருக்கும். ஒரு லைட் கலர் முதல்ல ஒரு ஃப்ளவர்ஸோட இருந்ததுனாக்க ஒரு சென்டர் போர்ஷன்ல வந்து அந்த ஃப்ளவர் இருக்கிற டார்க் கலரும் லைட் கலரும் அந்த பூ வரா மாதிரி தான் யூஸ்வலி வரும். அந்த மாதிரி நாங்கள் வந்து ஜஸ்ட் நாங்கள் மீன்ஸ் எனக்கு எங்கள் அம்மா வந்து ஒரு ஐடியா ரெண்டு பேருமா எப்பவுமே கன்சல்ட் பண்ணிப்போம். ஸோ யோசிச்சோம் நாங்கள், ஒரு பிளெயின் துணியில் பிரிண்டட் துணி ஜாயின் பண்ணால் அது எப்படி இருக்கும், அழகாக இருக்கும் இல்லையா அப்படின்னு. இப்போல்லாம் அந்த ஜார்ஜெட் மெட்டீரியல்னு ஒன்று வரும். ஸோ அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அண்ட் ட்ரேப்பிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால அது வெயிட்டாகவும் இருக்காது. ஸோ அது வந்து சரி, அது ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் அப்போல்லாம் கார்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பிரிண்டட் துணிகள் நல்லா இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸஸ் தைக்கிறதுக்கு சல்வார்தாகட்டும் இல்லை ஃப்ராக்ஸ் தைக்கிறதாகட்டும் ரொம்ப அழகாக வரும். சரி, நாங்கள் என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணிட்டோம். அதாவது எப்படின்னாக்க, இப்போ வந்து பல்லு இருக்குன்னாக்க இந்த பல்லுலேருந்து கீழே வர்ற வரைக்கும் எவ்வளோ லென்த் வேணும், அதே மாதிரி இங்கே ஃப்ளீட்ஸ் நம்ம மடிச்சு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ லென்த் வேணும். ஸோ அதை தோராயமா, ஏன்னா அது மாத்திரம் பிரிண்டடாக வச்சுட்டு மீதி போர்ஷன் வந்து பிளெயினாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மெஷர் பண்ணிட்டு நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு அழகாக அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு காம்பினேஷனாக பார்த்து பார்த்து எடுத்து அதை வந்து நாங்கள் வந்து இப்போ சாரீஸாக தைச்சுட்டோம். வந்து அது நம்ம ஐடியா பண்ணுவோம். அப்புறம் அம்மா கொஞ்சம் மிஷினில் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பா. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 9 சாரீஸ் அந்த பிளேக்கு நாங்கள் பண்ணிட்டோம். இதில் வந்து ஏன் இது அவ்வளோ டீட்டெயிலாக நான் வந்து இந்த இதில் சொல்கிறேன்னா, அதாவது யூஸ்வலாக வந்து ஒரு நாடகம் பார்க்க வரச்சே வந்து ஒரு ஜென்ட்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் அந்த ட்ராமாவுடைய ஒரு சப்ஜெக்டை பற்றியோ இல்லை சில சீன்ஸை பற்றியோ சில இமோஷன்ஸை பற்றியோ இல்லை சில ஏதாவது பஞ்ச் டைலாக் மாதிரி இருக்கு அதை பற்றி தான் யூஸ்வலி பேசுவாள். ஆனால் இந்த ஒரு ட்ராமாவில் இது பேசினதோடு நிறுத்தாமல் they were mentioning about the saree. என்ன ஈவன் ஜென்ட்ஸ் கூட என்ன வித்தியாசமா இருந்தது, ரொம்ப அழகா இருந்ததுன்னு they were making a specific remark. So அதாவது ஒரு சின்ன ஒரு வாரத்துல ஒரு கிளாஸ் நம்ம கத்துக்க ஆரம்பிச்சது எந்த அளவுக்கு வந்து நம்மளை கொண்டு போய் நிறுத்துறது அப்படின்னு. அண்டு நம்ம சில பேர் சொல்லலாம், உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, நீங்க வந்து அதில் டெவலப் பண்ணிட்டீங்க, எல்லாருக்கும் அந்த மாதிரி வருமா? Yes, very true. அது எல்லாருக்கும் வந்து தையல்லையோ இல்லை இதுலையோ வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நம்மளுக்கு stitch in time saves 10 அப்படிம்பா இல்லையா, அந்த மாதிரி இப்போ நம்ம பசங்களது வந்து அவங்க யூனிஃபார்ம் இருக்கு, திடீர்னு பட்டன் வந்து உடஞ்சி போயிடுறது, இல்லைன்னா வந்து ஏதோ அவசரமா அவங்க எடுக்கும்போது அந்த பட்டன் ஹோல் வந்து கொஞ்சம் கிழிஞ்சா மாதிரி ஆயிடுறது, இல்லை வேற ஏதாவது ஆம் கிட்டையோ வேற ஏதாவது ஒரு இடத்துல சின்னதா ஸ்டிச்சு விட்டுருக்கு, நம்ம திடீர்னு அன்னைக்கு வந்து எங்க போய் இது பண்றது, யூனிஃபார்ம் இது சரி பண்றதுக்கு இல்லாமன்னு இன்னொன்னு வந்து வாஷுக்கு போட்டிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது நம்ம பேனிக் ஆயிக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நம்ம இதெல்லாம் கற்று வச்சுட்டோம்னாக்க அந்த நேரத்து டக்குன்னு நம்மளே வந்து அதை சின்னதாக ரிப்பேர் கை எல்லாம் கை ஸ்டிச்சில் அழகாக பண்ண முடியும். ஸோ அதனால டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து ஒரு பட்டன் தைச்சுக்கிறதோ, அந்த ஹோலை சரி பண்ணுறதோ, இல்லைனாக்கா ஒரு ஹுக்கை வந்து நம்ம சரி பண்ணி கொடுக்கறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இல்லை ஒரு தலகாணி வரையே வந்து டக்குன்னு ஒரு ஓரத்தில் ஒரு இடத்துல லேயர்ஸ் அப்படி விரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளே கைத்தையல்ல வந்து நம்ம பண்ணி அதை அந்த நேரத்திலேயே நம்ம டக்குன்னு அதை வந்து சரி பண்ணிட முடியும். ஸோ இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, நம்மளே இமீடியட்டா பண்றது ஒன்று. ரெண்டாவது, யூஸ்வலாவே சொல்லுவா நம்மளுடைய இன்னொரு part of the brain where it has கிரியேட்டிவிட்டிக்கு அது அந்த கோஷன்ட் இருக்கிற அதை வந்து நம்ம எப்பவுமே வந்து உபயோகப்படுத்தணும். ஸோ அதுவும் நமக்கு வந்து இதுல ஹெல்ப் ஆகும். அண்ட் அதுவும் இது பல கலைகள்ல தையல் கலைன்னு தான் இருக்கு. அதனால அதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கினோம்னா நாளைக்கு அவங்க ஃபேமிலி செட் பண்றச்சே it will be very very useful for them. So அன்றைய பழக்கம் இன்றும் தேவை. அதை நாம் கண்டிப்பாக கடைபிடிப்போம். சிறப்பாக வாழ்வோம். சிறந்த பிரஜைகளாக இருப்போம். டென்ஷன் இல்லாம நல்ல இந்தியாவை அழகா எல்லாருமா கைகோத்துண்டு கொண்டு போய் சேர்த்து விடுவோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.